ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான ஆனி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்கன்னா மீனராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த மீனராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினாறாம் தேதி காலகட்டம் வரலும் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம துல்லியமாக பார்க்க இருக்கிறோம். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா மீன ராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா குரு பகவான். இந்த குரு பகவான் இன்றைய காலகட்டத்தில் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் சூரியன் புதன் குரு இணைவுகளோட சென்று இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அப்போ நான்காம் இடத்துலேருந்து இந்த குருபகவானின் பார்வையானது உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் இந்த குரு பகவான் பார்க்க இருக்கிறார். அப்போ இந்த மூன்று இடத்தையும் பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாம் புனிதமடைய போகுது அப்படின்றதுங்க. அதுக்கு முன்பாக இந்த மீன ராசியோட காரகத்துவத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா மீன ராசி அப்படின்னாவே குருவின் காரகத்துவம் அப்படின்றதுங்க. அப்போ குரு காரகத்துவம் அப்படின்னாவே இந்த மீன ராசியில் பிறந்த நபர்களுக்கு தெய்வீக நம்பிக்கை அதிகமாக இருக்கும். ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நாலு பேருக்கு நாலு பேர்த்துக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு நபர்களாக இருந்துட்டு இருப்பீங்க. அதே போல் எனக்கு இன்னைக்கு வேணும் அப்படின்ற மாதிரி எதையும் ஆசைப்பட மாட்டீங்க. யாராவது வந்து உங்களுக்கு உதவின்னு கேட்டாங்கன்னா உடனே உதவி செய்யக்கூடிய ஒரு குணங்கள் கொண்ட ஒரு நபர்களாக இந்த மீனராசி அன்பர்கள் இருந்துட்டு இருப்பீங்க. சொந்த பந்தத்தோட ரொம்ப நெருங்கி பழகணும்னு ஆசைப்படுவீங்க. அப்படிப்பட்ட இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களானது பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட உடலில் சனி பகவான், அதாவது உங்கள் ராசியில் சனி பகவான் வந்திருக்கனால ஜென்ம சனி காலகட்டங்கள் அப்படின்றீங்க. அப்போ ஒரு மனிதனோட வாழ்க்கையில் ஜென்ம சனி அப்படின்றது கொஞ்சம் போதாத ஒன்று அப்படின்றதான் சொல்லணும். முன் ஜென்மத்தில் ஒரு மனிதன் செய்த பாவ புண்ணியத்தின் தொகுப்புகளை இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்றீங்க. அவ மீனத்தில் சனி பகவான் வந்த காலகட்டத்தில் இன்றைய தேதியிலிருந்து இன்னொரு ஐந்து வருட காலகட்டத்துக்கு எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள், அதாவது இன்றைய தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரலும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ரொம்ப இலகிய மனப்பான்மையோடு இருக்காதீங்க. யாரையும் நம்பாதீங்க. கொஞ்சம் உங்களை ஏமாற்றத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொழில் செய்யக்கூடிய இடத்துல போட்டி பொறாமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. விட்டு கொடுத்து போய்க்கிறதா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். யார் தப்பு செய்தாலும் அவர்களை தண்டிக்க வேண்டாம். அவர் போக்கில் விட்டு கொடுத்துட்டு நீங்கள் வந்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு பெரிய லெவலில் பாதிப்புகள் எதுவும் ஏற்படாதுன்றீங்க. இது என்ன சார் எங்களை பயமுறுத்துற மாதிரி சொல்கிறீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக இதுதான் உண்மை. ஒரு உங்களோட சுய ஜாதகங்கள் என்னதான் எழுதப்பட்டிருந்தாலும் கூட ஏழரை சனின்றது ஒன்று தொட்டுடுச்சு அப்படின்னாக்கா குடும்ப வாழ்க்கையில் மன நிம்மதி இல்லாமலும் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகளும் பிரச்சனைகளும் சந்திக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். நீங்கள் ஏதாவது தொழில் அதிபர்களாகவோ தொழில் தொழில் செய்யக்கூடிய நபர்களாகவோ இருந்துட்டு இருக்கீங்கனாக்கா கண்டிப்பாக உங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல நான் நல்ல கவனமாக வேலை செய்யுங்க. எதையுமே அடுத்தவங்ககிட்ட வேலையை கொடுத்துட்டு நீங்கள் போயிடக்கூடாது. சிந்தித்து செயல்படணும். அதே போல் இந்த நேரத்தில் தொழில் தொடங்க போகிறேன் அப்படின்ற மாதிரி அகல கால் வச்சு கடன்கள் வாங்கிடக்கூடாது. அதே போல் அகலமாக கால் வச்சு கடன்கள் வாங்கிட்டீங்கன்னாக்கா அதை திருப்பி செலுத்த முடியாமல் ஒரு மன அழுத்தத்துக்கு உள்ளாகக்கூடிய காலகட்டம் தொடர ஆரம்பிக்க போது கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுதுன்றீங்க.
இது எதுக்காக சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஜென்மத்தில் ச சனி வந்ததுனால கொஞ்சம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இப்போயே முன்னரே இப்போ ஸ்டார்டிங்லேயே நீங்கள் அதை உணர்ந்து செயல்பட ஆரம்பிச்சிங்கன்னா வாழ்க்கையில் பிற்பகுதியில் அடுத்த முப்பது ஐந்து வருடத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சொன்னதுனால் வாழ்க்கையில் வெற்றி பெற்றன்ற ஒரு நம்பிக்கையோடு இருப்பீங்க. ஏனோதானன்ற மாதிரி நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிட்டால் பெரிய லெவலில் இழப்புகளை சந்தித்து மன நிம்மதியும் மன சந்தோஷம் குறைந்து போய் வாழ்க்கையில் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்கன்றீங்க. இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா மகரம் கும்பராசிக்காரர்களை கேட்டு தெரிஞ்சுங்க. இந்த சனியின் பாதிப்புகள் எப்படி இருந்துன்றதை உணர்ந்து சொல்லியிருப்பாங்க. அதே அமைப்புகள் நீங்கள் கொஞ்சம் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். என்ன காரணம் அப்படின்னாக்கா இது முன் ஜென்ம கர்மாவின் தொடர்பு. இதெல்லாம் இங்கே இந்த ஜென்மத்தில் செய்தது கிடையாதுங்க. முன் ஜென்மத்தில் ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தில் பிறப்பெடுக்கணும்னாக்கா முன் ஜென்மத்தில் அவன் செய்த பாவ புண்ணியத்தின் தொகுப்புகளை இந்த ஜென்மத்தில் கழிக்கிறதுக்காக தான் பிறந்திருக்கும். அப்போ அந்த தொகுப்புல கழிக்கிறது எப்போனாக்கா இந்த ஏழரை சனி காலகட்டம் தான் கழிப்பீங்க. அப்போ இந்த ஏழரை சனி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் எதையுமே ஆசைப்படக்கூடாது, வம்பு வழக்குகள் போகக்கூடாது, பக்கத்து வீட்டு அக்கத்து வீட்டில் சண்டைகளை சச்சரவுகள் வச்சுக்கூடாது, தொழில் செய்யக்கூடிய இடத்துல போட்டி பொறாமைகள் வந்தாலும் நீங்கள் விட்டு விலகி வந்துடணும். இந்த நேரத்தில் தொழிலில் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு ஏமாந்துடக்கூடாது. அதிகமாக கடன் வாங்கி மூழ்கக்கூடிய விதிகளும் உருவாகக்கூடிய அமைப்புகள் உருவாகுது. அதனால் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட கற்றுக்குங்க அப்படின்றீங்க. ஆனால் இந்த மாத காலகட்டத்தில் சிந்திக்கும் போது இந்த மாத காலகட்டத்தில் உங்களோட ராசிநாதனான குரு பகவான், சூரியன், புதன், குரு மூன்று கிரகங்கள் நான்காம் இடத்துலேருந்து சுகஸ்தானத்திலிருந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழிலில் இந்த மாதத்தில் எதுவும் பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு கிடையாது. தொழில் நல்லபடியாகவே சிறப்பாகவே போயிட்டுருக்கும். தொழில் வளர்ச்சிகள் மேலோங்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். தொழில் மூலியமாக லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். புதுமையாக ஏதோ ப ஒரு முயற்சிகள் எடுத்து அதில் சாதனை படைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். தொழிலில் எந்த விதத்தையும் பிரச்சனைகள் கிடையாதுன்ற விதிங்க. ஆனால் தொழில் செய்யக்கூடிய இடத்துல மட்டும் நம்பிக்கைக்குரிய நபர்களை வச்சு செயல்படுறது தான் விசேஷத்தை கொடுக்கும். அதே போல் பன்னிரெண்டாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்கறதுனால இந்த நேரத்தில் வாய்ப்புகள் கிடைச்சா மீனராசி என்பவர்கள் பன்னிரெண்டாம் இடம் அந்நிய தேசம், அந்நிய பயணம், அயல்நாட்டை குறிக்கக்கூடிய இடங்க. வாய்ப்பு கிடைச்சா ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு போயிடுங்க. போயிட்டு ஒரு ஐந்து வருட காலம் அனுபவிச்சுட்டு வந்துட்டீங்கன்னாக்கா பெரிய லெவலில் இந்த சனி பகவான் தாக்கத்திலேருந்து மீ மீண்டு வந்துடுவீங்கன்றீங்க. அப்போ எல்லாருமே வெளிநாடு போயிட முடியுமா அப்படின்னாக்கா அப்படி கிடையாதுங்க. உங்களோட சுய ஜாதகத்தில் மூணு ஏழு ஒன்பது பன்னெண்டாம் அதிபதி தசாபதிகள் நடந்து இந்த நேரத்தில் கோச்சார ரீதியான கிரகங்களையும் சப்போர்ட்டாக இருக்குதுன்னாக்கா கண்டிப்பாக போங்க. அதனால உங்கள் சுய ஜாதகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு போங்க. ஒருவேளை வெளிநாடு போக சொல்கிறேன்னு சொல்லிட்டு காசு பணங்களை நீங்கள் கட்டிட்டு நீங்கள் அதனால் கஷ்டப்படக்கூடாது. அதனால் நீங்கள் என்ன செய்யணும், கொஞ்சம் வெளிநாடு போகிறீங்கனாக்கா உங்களோட வாழ்க்கை உங்களோட சுய ஜாதகத்தில் அந்த விதிகள் இருந்தால் முயற்சி எடுத்துக்கிறது நல்லாயிருக்கும். அதே போல் எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால வண்டி வாகனத்தில் தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் வண்டி வாகனத்தில் கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். இரவு நேர பயணங்களை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லாயிருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா விபத்துகள் சந்திக்கக்கூடிய இடத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது தான் சிறப்பாக இருக்கும். விபத்து அப்படின்னாவே அந்த இடத்துலலாம் ரோட்டில் போகிறீங்க அப்படின்னா இது விபத்து பகுதின்னு எழுதியிருப்பாங்க. அப்போ சார் நம்ம இது மாதிரி நான் நடந்து போயிட்டு இருந்தேன், போகும்போது இந்த விபத்து பகுதின்னு எழுதியிருந்தாங்க, நான் பாட்டு சாதாரணமாக போனேன், ஆனால் கரெக்டாக அந்த இடத்துல விபத்து நடந்துருச்சு சார் அப்படின்னு சொல்கிறத பார்க்க முடியும். அப்போ இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த விதிகள்லாம் உருவாகும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. பழமையான வண்டி வாகனங்களில் டயர்கள் கரெக்டாக இருக்கான்றது கொண்டு பார்த்துங்க. சனிதான் டயரை குறிக்கக்கூடிய கிரகம். அதனால் சனி இந்த டயர்லாம் கரெக்டாக இருக்கா, காற்றுலாம் கரெக்டாக இருக்கா, வண்டியில் பழுது இருக்கான்னு பார்த்து ப பழுது இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லாயிருக்கும். முக்கியமாக பழுது உள்ள வண்டிகளை நீங்கள் இந்த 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 நேரத்தில் இயக்குனீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு பெரிய லெவலில் பாதிப்புகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளாகவும் இருந்துகிட்ருக்கு. கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. அதே வேளையில் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கனால பணத்துக்கு குறைவு இருக்காது. பண வழியில் ப பல வழியிலேருந்து பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த நேரத்தில் வீடு மனை வாசல் வாங்கணும் கட்டணும்னு நினச்சிங்கனாக்கா லோன் போட்டு வீடு மனை வாசல் கட்ட தொடங்கிடுங்க. கடன்கள் எப்படியோ பெரிய லெவலில் கடன் வந்துடும். அந்த கடன்களை இந்த சுபவிரயமாக வேணால் ஏற்றிக்கிறதுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் தொழில் தொடங்குறதுக்கோ உத்தியோகம் பார்க்கறதுக்கோ கடன் வாங்காதீங்க. வீடு கட்டுறதுக்காக மட்டும் கடன் வாங்க. குடும்பஸ்தானத்தில் குரு சுக்கிர பகவான் இருக்கிறனால குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கான வாய்ப்பு உண்டு. வீடு மனை வாசலை திருத்தி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றீங்க. அதே போல் லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கனால இந்த நேரத்தில் எதிரிகள்லாம் உங்களை விட்டு உங்களை பார்த்தாவே அஞ்சக்கூடிய விதிகள் உருவாகும். எதிரிகளை விட்டு பிரிந்து வந்துருவீங்க. எதிரிகள்லாம் உங்களை விட்டு ஓடிடுவாங்க, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அதே போல் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறனால அந்நிய தேசம் அயல்நாட்டில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு பேர் புகழ் கௌரவம் இன்னும் ஐந்து வருடத்துக்கு தொடங்குங்க. ஒரே ஒரு விசேஷம் என்னன்னாக்கா, மீன ராசியாக இருக்கிறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடுகளை சந்திச்சிட்டீங்கன்னாக்கா இந்த முன் ஜென்மத்தில் நீங்கள் புண்ணியத்தை செய்ததுனால வெளிநாட்டில் வசிச்சுட்டு இருக்கீங்கன்னு எடுத்துக்கோங்க. ஒருவேளை புண்ணியத்தை இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் உள்நாட்டுக்கு வந்துடுவீங்க. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல ராகு இருந்தால் அந்நிய தேசம் அந்நிய பயணம் அயல்நாட்டில் குறிக்கக்கூடிய விதிகள் உருவாகுதுங்க. அப்போ வெளிநாட்டில் வெளிநாட்டில் வசிச்சுட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்து பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் உங்கள் குடும்ப உறவுகளில் யாருக்கும் தாய் தந்தையர்கள் மூத்தவர்கள் யாருக்காவது உடல் பிரச்சனைகள் வருதுன்னா உடனே ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துக்கிறது தான் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஏனோ தானோன்னு இருந்தால் அது மிகப்பெரிய லெவலில் மருத்துவ செலவுகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக உருவாகும். நான் ஃபைனலாக சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்ன, மீனராசி என்பவர்களுக்கு யாரையும் நம்பிடாதீங்க, அகல கால் வச்சிடாதீங்க, பெரிய லெவலில் கடன்கள் வாங்கிடாதீங்க, வண்டி வாகனத்தில் கவனமாக போயிட்டு கவனமாக வாங்க, வீட்டு கணவன் மனைவி உறவுகளை கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்குங்க, யார்கிட்டையும் விதண்டாவாத கருத்துக்கள் கொஞ்சம் வச்சுக்க வேண்டாம். உங்களோட கைக்கு தகுந்த மாதிரி செயல்பட ஆரம்பிச்சுன்னா வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்கன்றீங்க. மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிக்க முடியாது. சீரும் சிறப்புமாகவே இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.